அதே மாதிரி ஸ்ரீ யோகே ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளைக்கு ஒரு செல்ல குழந்தை இருக்காங்க. வயது ஐம்பத்தி ஆறு, ஆனால் எங்களுக்கு அவங்க குழந்தை தான். அம்மா ராஜ ராமேஸ்வரி அம்மா வாங்கம்மா, பேசுங்கம்மா. ஒரே நிமிஷம். முன்னதாக பேசிய கவிதா அம்மா அவர்களுக்கு ஸ்ரீ யோகே ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளையின் பொருளாளர் அதன் செல்ல குழந்தை ராஜ ராமேஸ்வரி அம்மா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். அவங்களுக்கு அப்படியே எந்திரிச்சு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தமிழ் சிந்தனை பேரவை ஸ்ரீ யோகேஷ் ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளை இணைந்து பெருமையுடன் நடத்தும் நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி வேள்வி கருத்தரங்கம். இதில் வந்து நான் பேசுவதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நடத்தும் திரு ராகுவாழ்க ரமேஷ்குமார் ஐயா அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். என்னை ஈன்ற தாய் தந்தையருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த ஆசா குருமார்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு செல்வ வளம் சேர்க்கும் தெய்வ வழிபாடுகளும் நுட்பங்களும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்போ நம்ம செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ்வதற்கும் இல்லை செல்வ செழிப்பு இல்லாமல் கஷ்டப்படுவதற்கும் நாம் தான் காரணம். ஏனென்றால் நாம் ஊழ்வினை காரணமாக தான் இப்பிறவி வாழ்க்கை தொடர்கிறது. நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் வாழ்க்கை அமைகிறது. அப்போ ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பாகவே எங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து ஆரோக்கியமாகவும் அது வளர வளர நாங்களும் செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் என்று மனசார பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அதற்கேற்ப ஒரு சிலருக்கு அந்த மாதிரி அமையும். அந்த யோகமுள்ள ஜாதகம் ஜாதகமாக குழந்தைகள் அமைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் வளர வளர வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, வண்டி வாகனங்கள், பணம் சேமிப்பு, தொழில் அபார வளர்ச்சி அப்படின்ட்டு நிறையா அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அப்போ செல்வ வளம் சேரும். இது எல்லாத்துக்கும் சாத்தியமா என்றால் இல்லை, இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அமையும். அப்போ எல்லாருமே செல்வ வளம் வேணும் அப்படின்னா ஒரு சிய ஒரு சில நியதிகளை கடைபிடிக்க வேண்டும். இப்போ நீங்களாம் இத்தனை பேர் இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் செல்வ வளம் வேணுமா வேண்டாமான்னா என்ன சொல்லுவீங்க? வேணும்னு சொல்லுவீங்களா இல்லை வேண்டாம்னு சொல்லுவீங்களா? வேணும்னு தான் சொல்லுவீங்க. இன்னும் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. அப்போ எல்லாத்துக்குமே செல்வ வளம் தேவைப்படுகிறது இல்லைங்களா? அப்போ அதுக்கு நம்ம ஒரு சில நியதிகளை கடைபிடிக்க வேண்டும். முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. இப்போ முன்னோர்கள் வழிபாடுனா அவங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும். நம்ம வந்து வருஷம் வருஷம் படையிலெல்லாம் போட்டு சாமி கும்பிடணும். இதெல்லாம் வந்து நம்ம கடைபிடிச்சிட்டே வரணும். ஒரு சில வீட்டில் வந்து இதை வந்து மறந்துடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பொருளாதார தடை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் செய்யாமல் விட்டுருப்பாங்க. அப்போ இந்த இதை செய்யும்போது அவங்களுக்கு வந்து பொருளாதார மேன்மை வந்து அடையும். அப்புறம் குலதெய்வ வழிபாடு. எப்பவுமே நமக்கு வந்து குலதெய்வம் தான் வந்து வந்து உதவி செய்ய காத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம வே வேற எந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் குலதெய்வத்திட்ட போய் வேண்டுதல் வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போகணும். இப்போ குலதெய்வம் வந்து ரொம்ப தொலை தூரத்தில் இருக்குது அப்படின்னா விநாயகர் கோயிலுக்கு சென்று ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு அந்த குலதெய்வத்தை மனசார நினச்சி நம்ம வழிபட்டுட்டு போகணும். அதுதான் முறை. அதுக்கப்புறம் விநாயகர் வழிபாடு. அப்புறம் பெரியவர் பெரியோர்களிடம் நாம் வந்து மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும். அம்மா அப்பாவின் ஆசீர்வாதம், பெரியவர்களின் ஆசீர்வாதம் இதெல்லாம் வேண்டும். இப்போ செல்வ வள வளம் தேவைக்கு நம்ம லக்ஷ்மி தேவியை வணங்க வேண்டும். அப்போ லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் இடங்கள் திருமாலின் மார்பு, பாற்கடல், வெண்சங்கு, வெண்கடுகு, அரிசி, அரிசி படி, வெல்லம், இனிப்பு பண்டங்கள், துளசி, தாமரை, நெல்லிக்கனி, எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், ஹோமம் செய்யும் பொருள்கள், வாசனை பொருள்கள், மல்லிகைப்பூ, வாசனை பூக்கள், உள்ளங்கை, குபேர முத்திரை, கால் பாதங்கள், அலைக்கடலின் ஓசை, குயிலின் இனிமையான ஓசை, மயிலின் நடனம், மழலைனி மழலையின் சத்தம், இதெல்லாம் வந்து லக்ஷ்மி தேவிக்கு வந்து மிகவும் விரும்புவாங்க. அப்புறம் பொற்காசுகள், தங்க ஆபரணங்கள், வெள்ளி ஆபரணங்கள், இதெல்லாம் வந்து லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்கும். இதை வந்து நம்ம இயக்கணும், பயன்படுத்தணும். அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். அப்போ அதையெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம நம்மளுக்கு வந்து செல்வ வளம் ஏற்படும். அப்போ திருமால் கோயிலுக்கு வந்து நம்ம போகலாம். போகும்போது துளசி இல்லை துளசி மாலை, தேங்காய் பழம் உடைக்கலாம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து வாங்கி வாங்கிட்டு போய் கு கொடுத்து நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம வந்து அது வா வாங்கிட்டு வரலாம், தேங்காய் உடச்சி இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சுட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்க்கடலில் போய் நம்ம வந்து குளிக்கலாம். ஒரு வருஷம் ஒரு தடவையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ நம்ம வந்து போகலாம். இப்போ லக்ஷ்மி இருக்க கோயில் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகரில் வந்து இருக்காங்க அஷ்டலட்சுமி கோயில், அங்கே வந்து போயிட்டு வரலாம். அப்புறம் நரசிம்மர் லட்சுமி அந்த கோயில் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அருகே வந்து இருக்கிறது. அங்கே வந்து நம்ம போகலாம். அடிக்கடி நம்ம அங்கே போயிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து செல்வ வளம் ஏற்படும். அப்புறம் பொங்கல் வந்து நைவேத்தியமாக வச்சு கொடுக்கலாம். உப்பு கல் கல்லுப்பு வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து நம்ம வந்து போடணும். சுக்கிர ஓரை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் ஆறு டு ஏழு, மதியம் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது, இந்த டைமில் வந்து வரும். இதே சித்திரை மாதம் வந்து கரெக்டாக இதே டைம் வந்து வரும். இதே வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி அப்படிங்கும்போது வந்து ஆறு இருபத்தஞ்சு அந்த மாதிரி டைம் வரும். அந்த நேரத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அந்த உப்பு கொட்டி வைக்கலாம். பீங்கான் ஜாடி வந்து பணம் ஈர்க்கிற சக்தி இருக்குது. அப்போ பீங்கான் ஜாடியில் வந்து சுக்கிரனுக்கு உகந்த தானியம் வந்து மொச்சக்கொட்டை. ஏன்னா சுக்கிரனோட அதிபதியே லக்ஷ்மி தேவி தான். அப்போ அந்த பீங்கான் ஜாடியில் வந்து மொச்சக்கொட்டையை கொட்டி அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை அதெல்லாம் போ போட்டு வச்சுட்டு அதில் வந்து பணமும் கண்டிப்பாக சில்லறை காயின்ஸு காசெல்லாம் போடணும். போட்டுட்டு மல்லிகைப்பூ வந்து வாரம் ஒரு த ஒவ்வொரு தடவையாக போட்டுட்டு வரணும். காய்ந்த பூக்களை எடு எடுத்துடணும். ஏன்னா வாரம் ஒரு தடவை மல்லிகைப்பூ போடணும். அந்த பணத்தை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துடலாம். எல்லா பணத்தையும் எடுக்காமல் அதில் ஒரு முக்கால்வாசி ப பணம் வந்து எடுத்துட்டு மீ மீதி வந்து அந்த பணம் அதுலேயே தான் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே வரணும். அந்த பணத்தை வந்து நம்ம கோயில் செலவுக்கு, கோயிலுக்கு போகிற போகிறதுக்கு அந்த செலவுக்கு, இல்லை அன்னதானம் அப்படி பண்ணலாம். இப்போ அரிசி வந்து எடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எடுக்கும்போது ஒவ்வொரு கைப்பிடி அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து நிரப்பி வச்சுக்கணும். அப்போ அந்த அரிசி வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும்போது ஒரு அளவு மூணு கிலோ அந்த மாதிரி நிறைய சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அதையும் கொண்டு போய் கோயிலை கொண்டு போய் நம்ம வந்து நைவேத்தியமாக கொடுக்கலாம். இல்லை வீட்லேயே ச வந்து பொங்கல் வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு வந்து செல்வ வளம் ஏற்படும். அதே மாதிரி நெல்லிக்கனி நெல்லிக்கனி வந்து சின்ன அரளிக்கான அந்த நெல்லிக்கனி வந்து நம்ம நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு அப்போ எண்ணிக்கை வந்து ஒத்தப்படை எண்ணாக வரணும், ஒம்பது அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதை கொண்டு போய் நம்ம கோயிலில் வந்து வச்சு வழிபாடு சாமிக்கு வந்து சாற்றி விட்டு வரலாம். அம்மன் சாமிக்கு போடலாம், தாயாருக்கெல்லாம் போடலாம். அந்த மாதிரி கமலவல்லி தாயார் இது மாதிரியெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு வந்து செல்வ வளம் பெருகும்.
இப்போ பைரவருக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்போது நம்மளுக்கு செல்வ வளம் பெருகும். ஏனென்றால் லக்ஷ்மி தேவிக்கு வந்து அடிக்கடி கோபம் வந்து தனியாக போயிடுவாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க வந்து நினைக்கிறாங்க, நம்ம வந்து திருமாலை விட்டு நம்ம எங்கேயும் போகக்கூடாது, நம்ம வந்து அவர் கூடயே தான் இருக்கணும், நம்ம இந்த மாதிரி எல்லாம் கோவிச்சுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வந்துட்டு நம்ம இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு நிறைய தவம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அது வருஷக்கணக்காக பல ஆண்டுகளாக தவம் போயிட்டே இருக்குது. அவங்க வில்வம் வில்வமாகவே மாறிடுறாங்க ஒரு இதில். அப்போ வந்து சிவபெருமான் வராரு. வந்துட்டு என்னம்மா எவ்வளோ தவம் பண்ணிகிட்டே இருக்கிறியே, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது அதே சமயம் திருமாலும் வராரு. அப்போ இந்த மாதிரி நான் வந்து என்னோட கணவர் விட்டு நான் பிரியக்கூடாது, அவர்கிட்டயே எப்பவும் நிரந்தரமாக இருக்கணும் அப்படிங்கும்போது சால கிராம கல்லா பண்ணி சரி அவர் நெஞ்சில் வந்து பதிச்சு வச்சிருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு வரமும் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ என்ன வேணும்னு கேட்கும்போது நான் செல்வத்துக்கே நான் தான் அதிபதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவி கேட்குறாங்க. சரி அந்த வரமும் தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிரீடம் வந்து வச்சு விடுவாங்க லக்ஷ்மிக்கு. அதில் வந்து சிவபெருமான் லிங்கம் வந்து பொ பொறிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு அவரே சாட்சி. அந்த மாதிரி செல்வத்துக்கு லக்ஷ்மி தேவி வந்து அதிபதியாக விளங்குறாங்க. அதனால தான் பைரவருக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யும் போது அர்ச்சனை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து செல்வ வளம் பெருகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவர் பைரவருக்கு வந்து நம்ம பூசணிக்காய் தீபம் போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காயில் தீபம் போடலாம். அதுக்கப்புறம் மிளகு அகல் தீபம் விளக்கு வச்சு தீபம் போடலாம். திரி வந்து சிகப்பு திரியாக இருக்கணும். அந்த பூசணிக்காய் விதையை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்துடணும். சிலர் அந்த கொஞ்சம் எடுத்துட்டு இது பண்ணுவாங்க, அது அப்படி இருக்கக்கூடாது. விதை ஃபுல்லுமே நம்ம எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தடவி அஞ்சு பக்கமும் மஞ்சள் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம தீபம் வந்து ஏற்றி வழிபாடு பண்ணணும். அப்படி செய்யும்போது நம்ம வீட்லேயோ இல்லை நம்மகிட்டேயோ இருக்கிற எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் உண்டாகும். நம்ம உடல் நலமும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு செல்வ வளமும் சேரும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வெள்ளி வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா இப்போ முதல்லலாம் மழை மழை நீர் வந்து வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் வீடு வந்து கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து மழை நீர் வந்து வீட்டுக்குள்ளே வராது. அப்போ அந்த மழை நீரை நம்ம சேகரித்து வீடு துடைக்கும் போது மழை நீர், உப்பு, பச்சை கற்பூரம் இந்த மூணையும் போட்டு தொடை துடைக்கும் போது ஒரு நல்ல ஆற்றல் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பொருள் வந்து எங்கேயும் உடஞ்சி உடஞ்ச பொருளை நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி துணி வந்து வருஷக்கணக்காக ஒரு துணியை அப்படியே வச்சிருக்கக்கூடாது. அப்படியே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து எதிர்மறை ஆற்றல் தான் இருக்கும். அப்போ வீட்டில் ஒரு நல்ல இது இருக்காது. அதனால அந்த உடஞ்ச பீங்கான் பொருள், கண்ணாடி பொருள் ஏதாவது உடஞ்சிருந்தால் அதை உடனே எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்போவே அந்த செயலை வந்து செஞ்சிடணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும்.
அப்புறம் ஸ்டவ் வந்து அடுப்பு திட்டோ ஸ்டவ்வோ அது எப்பவுமே தொடச்சி நல்லா சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். அதுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு பௌர்ணமி, ஒரு நல்ல நாலு கிழமைக்கு சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு ஒரு தீபாரதனை காமிக்கிறது மிகவும் நல்லது. வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடும்போது அதில் கொஞ்சம் குங்குளியம், வெண்கடுகு இதெல்லாம் போட்டு போட்டோம்னா நல்லது. ஏன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஒரு பௌர்ணமி இப்போ அதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு சிலருக்கு தெரியும், ஆனாலும் அதை வந்து கடைபிடிக்க மாட்டாங்க, ஒரு இதாக இருக்கும். அதனால எல்லாருமே செஞ்சுட்டே வரும்போது அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு வந்து மருதாணி வந்து பிடிக்கும். அந்த மருதாணி தலையை வந்து நம்ம மாதம் ஒரு தடவையாவது அரைச்சி கையில் வந்து பூசிக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். அதே மாதிரி வாழை இலையில வந்து எல்லாத்துக்குமே தெரியும், வாழை இலையில சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, பண வரவும் வரும் அப்படின்னு. ஆனால் யாரும் செய்யறது இல்லை. இன்றைய கால அவசர கதியில் அப்படியே போயிட்டு வந்துட்டு தான் இருப்பீங்க. ஆனால் அட்லீஸ்ட் வாரம் ஒரு நாளாவது நீங்கள் வாழை இலையில சாப்பிட்டா நல்லது. அதே மாதிரி மாட்டு கோமியை வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் தொளிக்கணும். ஏன்னா பசுமாடு ரொம்ப பிடிக்கும் லக்ஷ்மிக்கு. அது அதன் பிறகு பசுஞ்சாணி வெளியே வந்து வாசலுக்கு வந்து நம்ம தெளிக்கணும் பசுஞ்சாணி. அப்போ வாரம் ஒரு தடவையாதும் அதையும் செய்யணும். அப்போ தினம் தினம் வாசல் தெளிக்கும் போது மஞ்சள் கொஞ்சம் போட்டு தெளிக்கும் போது ஒரு மங்களகரமாக இருக்கும். பெண்கள் வந்து கண்ணாடி வளையல் அணியணும். ஆனால் இப்போ நிறைய பேர் அணியிறாங்களான்னு தெரியல. ஆனால் எல்லாருமே சுமங்கலி பெண்கள் எல்லாம் கண்ணாடி வளையல் அணிஞ்சிட்டா ரொம்ப நல்லது. அதே மாதிரி நேர் வகிடு எடுத்து குங்குமம் பொட்டு வைக்கணும். அந்த குங்குமம் பொட்டில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் கலந்து தினம் தினம் நெத்திக்கு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து செல்வ வளம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு இது இல்லை அது இல்லைன்னெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது. இல்லாட்டிங்க கூட இருக்குது, இது போய் நான் எனக்கு வேணும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். இல்லை அப்படிங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. எல்லாமே இருக்குது, இது வந்து இப்போ வந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். ஏ ஒவ்வொருத்தர் வீட்லேயும் உப்பு, இந்த துவரம்பருப்பு, இந்த மாதிரி ஊறுகாய், மூணு மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழக்காய் ஊறுகாய், இதெல்லாம் வருஷம் தோறும் இருக்கணும். இதெல்லாம் குறையவே கூடாது. உப்பு, அரிசி, பச்சரிசி எல்லாம். அப்போ எவர் வீட்டில் இதெல்லாம் வந்து குறையாமல் இருக்குதோ அங்கே வந்து செல்வ மகள் வந்து குடியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து நம்ம குறையாம பார்த்துக்கணும். இப்போ வீடு கூட்டுற சீமார் வந்து கைப்பிடி வந்து மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு மேலே உயரமாகவும் வைக்கக்கூடாது. வீட்டை வந்து எப்பவும் கூட்டி குப்பையெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது. அப்பப்போ எரிஞ்சிடணும். வெள்ளிக்கிழமை நாள் யாருக்கும் பாலோ பணம் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. உப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. உப்பு, சாப்பாடு, நெய் இதெல்லாம் வந்து கையால் பரிமாறக்கூடாது. அதுக்கு ஒரு ஸ்பூனோ கரண்டியை வச்சு தான் பரிமாற வேண்டும்.
அப்போ கால் பாதத்தில் வந்து லக்ஷ்மி தேவி குடியிருக்காங்க. இப்போ ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா எல்லாருமே வந்து காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் தான் வாங்குறாங்க. அப்போ ஆசீர்வாதம் பண்ணுறவங்க வந்து பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போ அந்த கால் பாதத்தில் வந்து லக்ஷ்மி தேவி குடியிருக்கிறதுனால தான் நம்ம போய் கல்யாணம் ஆனப்போ எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதெல்லாம் தான் காரணம். அப் பெரிய பெரியவர்கள் வந்து எதையுமே வந்து எல்லாம் ஒரு கருத்தோடு தான் எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குறது இதெல்லாம் வந்து அந்த ஒரு இதுக்காக அந்த ஒரு வழிமுறைக்காக தான். இப்போ ஜாதகத்தில் வந்து எவ்வளோதான் கோளாறாக இருந்தாலும் சரி, இப்போ இப்போ லக்னம் சரியில்லை, ரெண்டாவது வந்து தனம் வாக்கு கல்வி அதுவும் சரியில்லை, நாலு வந்து சுகஸ்தானம். இப்போ சுகஸ்தானம்னா வண்டி வாகனம், அம்மாவோட ஒரு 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 அவங்களோட ஒரு ஆதரவு இதெல்லாமே இருக்கும் நாலாம் இடம். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும், நம்மளோட ஆசைகள் வந்து நிறைவேறும். இப்போ ஏழாம் இடம் அப்படின்னா ஒரு ஆணுக்கு வந்து மனைவி அமையிற இடம், ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து கணவர் அமையிற இடம், இந்த மாதிரி. அப்போ அதுவும் சரியில்லை. ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம், அதுவும் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னாலும் பத்தாம் இடம் தொழில், இது எதுவுமே சரியில்லைன்னா கூட வச்சுக்கோங்க. இப்போ வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது எந்த மாதம் வரும்னு பார்த்தீங்கன்னா வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி, இந்த நாலு மாதமும் மாதத்தில் வந்து முதல் நாள் வந்து வரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது. அப்போ வந்து நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். போ ஏன்னா இருபத்தேழு முறை சுற்றணும். கொடிமரத்தை மட்டும் சுற்றக்கூடாது, அந்த கோயிலையே வலம் வந்து சுற்றணும். ஒவ்வொரு தடவை வலம் வரும்போதும் ஒவ்வொரு பூவை வந்து அந்த இதில் வந்து வைக்கணும் கொடிமரத்துக்கிட்ட. அப்போ இருபத்தி இருபத்தி ஏழு முறை சுற்றணும். அதுக்காக தான் அந்த பூவை வந்து கையில் எடுத்துக்கிறோம். ஏன்னா போகும்போது அந்த அவங்களுக்கு வந்து ஜ நம்ம வந்து ப்ரேயர் மந்திர ஜபம் சொல்லிகிட்டே போகணும். அப்போ அந்த இருபத்தி ஏழு தடவை சொல்லும்போது அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது தீந்துடும். ஒரு தொழில் வேணுமா உங்களுக்கு, அது மேன்மை நிலைமைக்கு வரும். இல்லை ஒரு வேலைக்கு வேணுமா, அது மாதிரி நம்ம என்ன வேண்டுறோமோ அது வந்து நம்ம மானசீகமாக வேண்டும் போது அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அப்போ அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம ஒரு வருஷத்துலேயே ஒரு நாலு தடவை வருது. அப்போ இதில் வந்து நிறைய பேர் வந்து இதில் வழிபாடு செய்து நிறைய பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோடச கலை அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா அமாவாசை வளர்பிறைக்கும் பௌர்ணமி தேய்பிறைக்கும் வர ஒரு இடைப்பட்ட காலம். அதாவது இப்போ அமாவாசை வந்து ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு முடியுதுன்னா நீங்கள் நாலு டு அஞ்சும், அதுக்கப்புறம் பிரதமை வந்து அஞ்சு டு ஆறு வரும். அப்போ நீங்கள் நாலு டு அஞ்சு, அஞ்சு டு ஆறு, அந்த ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் வந்து ஒன்றா வழிபாடோ இல்லை சித்தர் சமாதியோ அந்த டைமில் கோயில் திறந்துருந்தாங்கன்னா கோயிலும் கூட போய் உட்காந்துட்டு நீங்கள் வந்து வழிபாடு மேற்கொள்ளலாம். அப்போ இப்போ வந்து அமாவாசைனா வளர்பிறை, அதுக்கு வளர்பிறையிலிருந்து வர்றது பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ் பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அதுக்கப்புறம் திருப்பியும் பௌர்ணமி, இந்த மாதிரி வரும். அப்போ இது வந்து சோடசக்கலை அப்படிங்கிறது அந்த அமாவாசை முடிகிற நேரமும் பிரதமை வந்து தொடங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, அப்போ மொத்தம் ரெண்டு மணி நேரம் வரும். அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஐந்து நொடி மட்டும்தான் திருமூர்த்தி நேரம் அப்படிங்கிறது. நம்மளுக்கு வந்து சிவா, விஷ்ணு, பிரம்மா அந்த மூணு தெய்வங்கள் இணைந்து நம்மளுக்கு வந்து ஒரு அனுகிரகத்தை கொடுப்பாங்க. அந்த ஐந்து நொடி தான். அந்த ரெண்டு மணி நேரம் நம்ம ப்ரேயர் பண்ணும்போது இல்லை ஒரு மந்திர உச்சாரணம் பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி நீங்கள் வந்து ஒரு வழிபாடை மேற்கொள்ளலாம். அப்படி செய்யும்போது அந்த ஐந்து நொடிகள் தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நேரம் வரும். அது அந்த ரெண்டு மணி நேரத்தில் எந்த நேரமாக வேணாலும் இருக்கலாம். அப்போ அதை வந்து நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாகவோ இல்லை எந்த என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது வந்து நடக்கும். இப்போ கோயில் கோயில் வழிபாடுனா இப்போ இப்போ வேலை வேலை வந்து வேணும், உங்களுக்கு வந்து வேலையில் உயரணும் அப்படின்னா அடிக்கடி நீங்கள் திருப்பதி போயிட்டு வரலாம். திருப்பதி எந்த அளவு வருஷம் ஒரு தடவை அப்படி போயிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து செல்வ வளம் உயரும். அதே மாதிரி வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல் இருக்குது, உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வனபத்திரகாளி அம்மன், துர்கை அம்மன் வழிபாடு இதெல்லாம் வச்சுக்கணும். அவங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் கோத்து போடலாம். ஐம்பத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஒம்பது இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் போடும்போது உங்கள் உடல் நலனும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அப்போ உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து கோயிலுக்கு போகாட்டிங்கோட லக்ஷ்மி தேவி வந்து அவங்களுக்கு வந்து அனுகிரகம் கொடுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நிறைய தான தர்மம் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க, மற்றவங்களுக்கு ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க, கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க கோயில் வழிபாடு வைத்து கொள்ளாவிட்டாலுமே வந்து அவங்களுக்கு செல்வ வளம் ஏற்படும். இதில் வந்து எனக்கு எங்கிட்ட வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அந்த ஜாதகம் வந்து மிதுன லக்கணம், சந்திரன் வந்து ரிஷப ராசியில் உச்சம். அதே மாதிரி சனி பகவான் வந்து துலாம் ராசியில் உச்சம். அப்போ அதுக்கு வந்து அப்போ ராகு தசை நடந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஃபேன்சி இது ஒரு வெறும் ஐநூறுரூவாய் இதில் தான் ஆரம்பிச்சா அப்படி. அப்போ எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இனியும் நல்லா வருவீங்க, நிறைய ஃபேன்சி ஸ்டோர் எல்லாம் வைக்கிற அளவு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு. அப்போ அவங்க வந்து ட்ரிபிள் இ படிச்சுட்டு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இந்த ஃபேன்சி தொழிலையும் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடை வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டால் அவங்க பெருசாக கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அந்த கடின உழைப்பு தான் எப்பவுமே. அந்த கடை எப்படி மேன்மை நிலைமைக்கு கொண்டு வர்றது, இதே மாதிரி எண்ணங்கள் தான். அப்போ கடின உழைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வெ வெற்றி வந்து நிச்சயமாக வருது. அதே மாதிரி ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்றாலும் அப்போ வந்து நம்ம நல்லா ப்ரேயர் வச்சு வழிபாடு பண்ணும்போது அப்போ குழந்தை செல்வம் வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேட்டாங்க. நான் அப்போ அமெரிக்காவில் இருக்கும்போது அவங்க வந்து ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து உடனே குழந்தை பிறக்காதுமா, ஒரு ரெண்டு வருஷமாவது ஆகும், லேட் ஆகும், ஆனால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு. குழந்தை பிறந்தாலும் உங்களுக்கு செல்வ வளத்தோடு நல்லா இருப்பீங்க, அந்த ஒரு இது உங்களுக்கு அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலாகி அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகி இப்போ குழந்தை பிறந்து ஏழு மாதம் ஆச்சு. அப்போ அவங்க வந்து வளைகாப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் அப்போ என்னால் போக முடியல. இப்போ வந்து நாங்கள் இப்போ அமெரிக்கா போகலான்ட்டு இருக்கோம் நாலாந்தேதி. அதனால அவங்க வந்து, ஏன்னா நம்ம ஜாதகம் பார்த்து சொல்லி அவங்க கன்சீவ் ஆனோன்னா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதனால எங்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ நம்மளுக்கும் ஒரு திருப்தி, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. அப்போ தெய் தெய்வ வழிபாடுகள் வைக்கும்போது ஒரு சிறப்பான முன்னேற்றம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்போ திரி திரி வந்து எப்போவுமே வந்து அடிக்கடி நீங்கள் மாற்றிட்டே இருக்கணும். தாமரை தண்டு திரி போட்டு திரி ஏற்றும் போது ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாசம் வந்து ஏற்படும். அதே மாதிரி அரிசி மாவில் வந்து கோலம் போடலாம். அப்போ எறும்புகள்லாம் சாப்பிடும்போது அது லக்ஷ்மி தேவிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து அவங்க அதனால நம்மளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். வாசல் முன்னாடி செருப்பு தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது. வாசல் எப்பவுமே சுத்தபத்தமாக நல்லா நீட்டாக வச்சுக்கணும். பெட்ரூம்லேயும் கண்ட இது அப்படி இருக்கக்கூடாது. தலகாணியை தாண்டக்கூடாது. பசுமாய் பசுமாட்டு கயிற்றை வந்து நம்ம தாண்டி போகக்கூடாது. பெண்கள் வந்து வீட்டில் எப்பவுமே சண்டை போட்டுட்டு அழுதுட்டு எந்த வீட்டில் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்களோ அங்கே லக்ஷ்மி தேவி தங்க மாட்டாங்க. எவ எவர் எந்த வீட்டில் பெண்களை வந்து ஒரு மரியாதையோட மதிப்பு மரியாதையாக நடத்துகிறாங்களோ அங்கே லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. அப்போ பெண்களை வந்து யார் மரியாதையோடு நடத்துகிறாங்களோ அவங்க வீட்டில் வந்து லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் சா சாயங்கால நேரம் வந்து விளக்கு வச்சுட்டு பெண்கள் வந்து வெளியே போகக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து தேவர்கள் வந்து வருவாங்க நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த டைமில் வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கணும். அந்த மாதிரி சில நியதிகளெல்லாம் கடைபிடிச்சிங்களா செல்வ வளம் வந்து ஏற்பட்டு நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். ஏன்னா பணம் வந்து இன்றைய காலத்தில் வந்து ரொம்ப முக்கியம். பணம் இருந்தால் தான் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை தன்னை போல் வரும். அதனால நம்மளுக்கு வந்து சேமிப்பும் முக்கியம், கடின உழைப்பும் முக்கியம். பணம் இன்னைக்கு ஆயிரம் ரூபா வந்துச்சுன்னா ஒரு ஐநூ எழுநூறுவா செலவு பண்ணிட்டு ஒரு முந்நூறுரூவாயாவது சேர்த்து வைக்கணும். அந்த சேமிப்பு இருந்தால் தான் நம்ம முன்னேற முடியும். அப்போ என்ன எல்லாத்துக்கும் உடல் நலமும் செல்வ வளமும் கிடைக்க எல்லாம் வரை வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் வளமுடன் வாழ்க என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராகுவாழ்க ரமேஷ்குமார் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.